La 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 la, school pola, ba ba, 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 ba. In the ba La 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 school pola, कई गल इन्हें ते बराए नंबर उरे नंबर स्कूले नंबर स्कूले बंद पारे उन्नसेरे उन्नसेरे बंद पारे नंबर स्कूले ला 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 स्कूले के पोला पा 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 La la la, school is Ba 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 ba. என் தாய்க்காகவும் என் கல்விக்காகவும் இன்று ஒரு மரம் நடிகிறேன்

ிருக்காய் மரமாய் நடும் தூள்ாய் சமம்மாய் கைகள் இணைத்து இது என் உதவிக்கப்பா தவிட மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறோம் நாங்கள் அது இன்றைக்கி வந்துட்டு எங்கள் பள்ளிக்காகவும் இன்றைக்கி ஒரு செடி இந்த செடி தாட்டுக்கே ரொம்ப சந்தோஷமாக என் தலைமையாக இருக்கட்டே ரொம்ப உதவி